அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவுன்னா, இந்த உலகத்திலேயே வந்து நம்ம ஒரு கஷ்டத்தை சொல்லி அந்த கஷ்டத்திற்கு விடை கோயிலில் போய் சொல்லுவீங்க, கோயிலில் போய் பூமாலை வாங்கி போடுவீங்க, கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுவீங்க, விருட்சத்துக்கு தண்ணி ஊற்றிருப்பீங்க. நீங்கள் செய்யாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. அப்போ எனக்கு அந்த பிரச்சனை தீரலை. இதுக்கு தான் தீர்வு. இதுக்கு வந்து ஒரு தீர்வு வேணும் இல்லையா? எல்லா மனிதனுக்கு என்ன எதுவுமே தீரலை. அந்த கோயிலுக்கு போனேன் தெரியல, இந்த கோயிலுக்கு போனேன் தெரியல, எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேயா, என்னையா வந்து மனுஷ வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. எங்கேயும் போய் வந்து தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு ஒரு பரிகாரம் என்று சொல்லக்கூடியது ஒன்று உண்டா அப்படின்னா உண்டு. இதை தேடி எடுத்தேன். அதாவது வந்து என்னதான் நம்ம நமக்கு வந்து சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய தன்மை இருந்தாலும், நமக்கு அறிவு சார்ந்த புத்தி இருந்தாலும், எல்லா மனிதனுக்கும் மனிதனாக பிறந்தவனுக்கு ஒரு கவலை கஷ்டம் உண்டு. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம் கவலை கஷ்டம் இல்லாமலாம் இருக்கும். கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. இதை தீர்ப்பதற்கு நம்ம வழி தெரிஞ்சு வச்சுக்கிடணும், அவ்வளோதான். அதை என்ன கிழமை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்படி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் இலகுவாக தீர்க்க முடியும். அப்படி ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இது தெய்வத்திடம் முறையிட வேண்டாம். எந்த தெய்வத்தையும் போய் நீங்கள் பார்க்கவும் வேண்டாம். வேண்டவே வேண்டாம். எதுக்கு தெய்வத்தை போய் பார்க்கணும்? பார்க்க வேண்டாம். குல தெய்வத்தையும் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து பார்க்க வேண்டாம். என்னத்தை போய் பார்த்து என்ன செய்ய போகிறேன்? அவரும் சில நேரங்களில் என்ன செஞ்சிருவார் தெரியுமா? கண்ணை மூடிட்டு உட்காந்துரு. எந்த தெய்வமுமே அதிதேவதையாக இருக்கட்டும், உபாசனையா தெய்வமாக இருக்கட்டும், எல்லா தெய்வங்களும் இருக்கட்டும், கடைசியில் ஒரு நிமிடம் வந்து என்ன சொன்னான்னா உங்களை கண்கலங்க வைத்து ஒதுங்கிக் கொள்ளும். இது எனக்கு தெரிஞ்ச உண்மையான விஷயம். குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், எவ்வளோதான் ஜாமி விட்டாலும் பாரு, ஒரு நாளைக்கு உன்னை விட்டு அது விலகி வந்து என்ன சொன்னான்னா வந்து உன்னை தெருவில் விட்டது மாதிரி விட்டுரும். இதை நீ மனசில் வச்சுக்கோ.
அது விதி, அதை அதை நம்ம வந்து ஒன்றும் கேட்க முடியாது. ஆனால் நீ ஒரே ஒரு இடத்துல போய் கேட்டீங்கன்னா அவர்கள் உனக்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும். உன் க உன்னுடைய கண்ணீரையும் உன்னுடைய கஷ்டத்தையும் நீக்கித்தான் ஆகணும் அப்படின்னு. அப்படி ஒரு வழிபாடு என்னது அப்படின்னா, அதுதான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு. இந்த முன்னோர்கள் வழிபாடு அப்படி இதெல்லாம் என்னையா வந்து என்ன நாங்கள் தான் வந்து எங்கெங்கெல்லாம் போய் திதி கொடுங்க, அதை கொடுங்க, எங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன் அப்படின்லாம் வந்து இல்லை அவனுக்கு அந்த விஷயம் தெரியுமில்ல அப்படிங்கிறான். அப்படி அல்ல, இதை யாரை பிடிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? யாரை பிடிக்கணும்? உங்கள் அப்பா, உங்கள் அப்பா அம்மா, உங்கள் அப்பாவுக்கு அப்பா அம்மா, உங் உங்கள் அப்பா உங்கள் அப்பா அம்மா பேர் உங்களுக்கு தெரியும். அவங்க உயிரோடு இருந்தால் விட்டுருங்க. அதற்கு அடுத்து உங்கள் தாத்தா பாட்டி, அவங்களையும் விட்டுறணும். உங்கள் தாத்தா பாட்டியோடைய அப்பா அம்மா, இவர்களுக்கு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை பார்ப்பதற்கு சந்தர்ப்பமே இருந்திருக்காது. உங்கள் அப்பா அம்மா உங்களை பார்த்துருப்பாங்க, உங்கள் தாத்தா பாட்டி உங்களை பார்த்துருப்பாங்க. உங்களுடைய தாத்தாவோடைய அப்பா அம்மா உங்களை பார்த்திருப்பதற்கு சந்தர்ப்பம் எல்லாருக்குமே கம்மி இருக்காதுல்ல. அப்போ இவர்கள் தான் வந்து என்ன சொன்னால் இதோடைய அடிப்படை கருப்பொருள். அப்போ இப்போ இவர்கள் தான் அடிப்படை கரு கருப்பொருள் என்ன சொல்கிறான்னா வந்து அப்படிங்கும்போது இவர்கள் ஏதோ ஒரு லோகத்தில் இருப்பா இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம வந்து ஆணித்தரமாக வச்சு தான். இப்போ நம்மளுடைய முகம் யாரோ ஒருவருடைய நம்மளுடைய உடல் கூறு, குழந்தை பிறக்கிற குழந்தைகளை பாருங்கள், அந்த முகவெட்டில் தான் பிறக்குது. அப்போ அதுதான் நமக்கு ஆதாரம். அந்த முகவெட்டில் தான் பிறக்குது. யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா ஒரு மூணு தலைமுறைக்கு நாலு தலைமுறைக்கு முன்னாடி வந்து கொலை பண்ணிடுறாங்க. இவரே வந்து அருவா எடுத்து வெட்டிடுறாரு. அதே ஜெனட்டிக்கில் ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா அருவாளை தூக்கிட்டு தான் துண்டாக வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறவன் வர்றான்னா இதைத்தான் நம்ம நம்பியாகணும். எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தலைமுறையில் ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா ஒரு முகத்தை நான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பாவுடைய தம்பி, அவர் சின்ன வயசில் இறந்து போயிட்டார். அதே முகவெட்டி என் மகன்கிட்ட உண்டு. எப்படி எப்படி அப்பங்கும்போது அந்த முகவெட்டு உண்டு. அப்போ அந்த முகவெட்டு வெண்டு அப்படிங்கும்போது அந்த குணாதிசயத்தில் வந்து அந்த நபர் எப்படி இருந்தாரோ அந்த குணாதிசயம் இவன்ட்ட உண்டு. எப்படி வந்துச்சு? ஒரு த அவனுக்கு வந்து பாட்டன், பாட்டனுக்கு பிறந்தவங்க அந்த ரெண்டு ஆண்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் வந்து அந்த முகவெட்டு அந்த குணாதிசயத்தில் இருந்தார். அப்போ நமக்கு என்ன தெரியுது? ஓ, இந்த டிஎன்ஏவோட ஒட்டி கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு குழந்தை நமக்கு தான் பிறந்ததாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம், அம்மாவோடைய டிஎன்ஏ ஒன்று இருக்கும், அப்பாவுடைய டிஎன்ஏ ஒன்று இருக்கும். நீங்கள் பிளட்டெல்லாம் எடுத்து இங்கே டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளை எனக்கு தான் பிறந்தானா அப்படிங்கிறத வந்து கண்டி கண்டுபிடிச்சிடலாம், உறுதியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வழி சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்மளுடைய பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்போ என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய அப்பாவுடைய அப்பா, அவருக்கு அப்பா, உங்களுடைய பாட்டன், முப்பாட்டன்னா நாலாவது நபராக வந்துடுவார், நாலாவது நபராக வருவார். இப்போ நான் என்னுடைய தகப்பன், தகப்பனுக்கு தகப்பன், தகப்பனுக்கு தகப்பன், உங்கள் அப்பாவுக்கு த உங்கள் அப்பாவுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து தாத்தா. உங்கள் அப்பாவுடைய தாத்தா பேர் பாட்டி பேர் தெரியுமான்னு பாருங்கள். தெரிஞ்சால் you will a lucky man, lucky man. உங்கள் அப்பாவுடைய தாத்தா பேர் தெரியுமான்னு உங்களுக்கு பாருங்கள். சில பேருக்கு தெரியவே தெரியாது. என்ன என்ன எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா அம்மா இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பேர் தெரியும். எங்கள் தாத்தா பாட்டி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பேர் தெரியும். ஆனால் எங்கள் தாத்தாவுடைய அப்பா பேர் தெரியும், அந்த பாட்டி அம்மா பேர் தெரியாது. அப்போ எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து எங்கள் தம்பி ஒரு ஒருத்தர் வந்து இப்போ சித்தப்பா பையன் இருக்கான், அவனுக்கு ஃபோன் பண்ணி, ஏழை ஏதாவது வந்து இருக்காடான்னு என்னன்னு தெரியும்னே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வேற சொல்லிட்டான். நமக்கு நல்ல நேரம் இருந்தால் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து உதவி செய்வாங்க. அப்போ நீங்கள் எல்லாருமே உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் அப்பா அம்மா உங்கள் பேரும் உங் உங்கள் வீட்டை வீட்டம்மா பேர் தெரியும், அம்மா அப்பா தெரியும். அதற்கடுத்து வந்து சொல்லணும், உங்களை பெற்றவங்களுடைய தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டிகளை பெற்றவங்க, அதுக்கு முன்னாடி அவங்கள பெற்றவங்க, அதுக்கு முன்னாடி அவங்கள பெற்றவங்க வரைக்கும் தெரிஞ்சிருந்தால் எந்த காலத்தில் வந்து என்ன சொன்னால், நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான ஒரு வழி தான் இது. என்ன கேட்டாலும் என்ன கேட்க போகிறீங்க? கஷ்டத்தை தீர்த்து கொடுன்னு தான் கேட்க போகிறீங்க. அப்போ உங்களுடைய அப்பாவுடைய தாத்தா, உங்கள் அப்பாவுடைய தாத்தா பேரும் பாட்டி பேரும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்.
இல்லைன்னா அதுக்கு இதில் விளக்கம் சொல்கிறதுக்கு எனக்கு முடியாது. ஏன்னா நானே தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சேன். அதாவது கண்டுபிடிச்சேன்னா சில சங்கடமான சூழ்நிலைகளை வந்து வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ கஷ்டம் வரும்போது தான் நிறையா வந்து இவ்வளவுலாம் தெரிஞ்சிருக்கும், கடைசியில் ஏதாவது ஒரு கஷ்டம் வருதே அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கு தீர்வு என்பது எப்போ மனிதனுக்கு ரொம்ப போராட்டங்களையும் மனச்சங்கடங்களையும் கொடுக்கும்போது தான் நம்ம தேடுவோம், இதற்கு தீர்வு எங்கே இருக்கா. அப்படி கிடைச்சது தான் இருந்தது. அதனால் வந்து என்ன சொன்னால், உங்களுடைய இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவருடைய அப்பாவுடைய தாத்தா, அப்பாவுடைய தாத்தா, உங்கள் தாத்தா கிடையாது, உங்கள் அப்பாவுடைய தாத்தா, உங்கள் அப்பாவுடைய தாத்தா பேரும் பாட்டி பேரும் தெரிஞ்சிருந்தால் போதும், ஒன்றுமே செய்ய வேண்டாம். வியாழக்கிழமை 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 அன்று உங்கள் வீட்டில் உங்களுக்கு அமைதியான ஒரு இடத்தில் ஒரு மண் கிளியஞ்சட்டியில் நல்லெண்ணெய் தீபம் போடுங்கள். நல்லெண்ணெய் தீபம் போட்டு நல்லா குளித்து முடித்து நெத்தியில் ஒரு பட்டையை போட்டு கழுத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, ஏதாவது வந்து கண்டிப்பாக எல்லா மனிதனுமே என்ன சொல்லலாம்னா வந்து மாலை கழுத்தில் கண்டிப்பாக போடணும். அது நீங்கள் என்ன உங்களுக்கு பிரியப்பட்ட மாலை போட்டாலும் சரி, எல்லோரும் இப்போ கருங்காலி மாலை போட்டுட்டு அலையிறோம். கருங்காலி மாலை வந்து என்ன சொன்னான்னா யோகத்தை கொடுக்கிறதா? கருங்காலி மாலையை யார் போட்டா? ஒரு படத்தில் வந்து தனுஷ் போட்டார், தனுஷ் போட்டார், தனுஷ் போட்டார். சினிமா நடிகர் போட்டதை நம்ம எல்லாம் போட்டுட்டு அவர் பொண்டாட்டியை புரிந்து விட்டார். நல்ல வேளை நீங்கள் எல்லாரும் பிரியாமல் இருக்கீங்க. கருங்காலி மாலையுடைய நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து ஒரு செயல் செய்யணும், நமக்கு வந்து எந்த மாலை போட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. நாம் நல்லா இருப்பதற்கு வந்து நம்முடைய லக்கணம் அஞ்சு குடையவன் ஒம்பது குடையவன் இவங்க தான் வந்து உங்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஏன்னா நீங்கள் நீங்கள் என்ன லக்கணம், அந்த லக்கணத்திற்குரியவருடைய மாலை. உங்களுடைய அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்திற்குரியவர் யார், அவருக்கு உண்டான மாலை. ஒம்பது குடையவர் யார், ஒம்பது குடையவருக்கு உண்டான அந்த மாலை என்று ஒன்று இருக்கிறது. அதை போட்டாலே நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் உயர்ந்து வந்துடுவீங்க. அப்போ சினிமாக்காரங்கள் போட்டதெல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ ஒரு வியாழக்கிழமை பகல் நேரத்தில், பகல் நேரம், ஏன்னா ஒரு கிழமையினுடைய வைப்ரேஷன் காலை ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான். ஆறு மணிக்கு பிறகு வந்து கிழமை தோஷம் இல்லாமல், கிழமைக்கு தோஷம் கிடையாது, கிழமைக்கு தோஷம் கிடையாது. அப்போ காலை ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி உங்களுக்கு விருப்பப்பட்ட டயத்தில் காலையில் நீங்கள் என்ன சொல்லணும், நீங்கள் கூட நினைக்கலாம் காலையில் வந்து சீக்கிரமாக அப்படின்னா ஆறு டு ஏழரை யமகண்டம் இருக்குது. எந்த கண்டம் இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலை. கிழமை வியாழக்கிழமையாக இருக்கணும். ஒரு தீபத்தை வந்து கிழக்க பார்த்து பொருத்தி விட்டணும். கிழக்க பார்த்து பொருத்தி விட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கிடணும். பேப்பரில் கூட, ஏன்னா அந்த வேடை வந்து கரெக்டாக சொல்லணும். ஏன்னா உங்களை யார் என்று அவர்களுக்கு தெரியாது. உங்களை யாருன்னே அவர்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒருத்தர் விளக்க பொருத்தி வச்சுட்டு அந்த வியாழக்கிழமைக்கு அந்த வைப்ரேஷன் உண்டு. அப்போ உங்களை யார் என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த விளக்கை பொருத்தி அந்த வியாழக்கிழமை கூப்பிட்டால் அந்த பிரபஞ்சத்துடைய சக்தியின் மூலமாக அவர் இருக்கின்ற லோகத்திற்கு நீங்கள் கே சொல்லுகின்ற வேண்டுதல் கண்டிப்பாக போகும். இது ஒரு பைத்தியகாரத்தனமாக கூட இருக்கலாம். எவன்டா பார்த்தான் அந்த நீ அண்ணானா அதில் இதில் எல்லாம் பேசுகிறாங்க இல்லையா, ஒன்றுமே இல்லைம்மா, எல்லாமே இல்லைம்மா, அது இல்லைம்மா, இது இல்லைம்மா. ஒருத்தன் வந்து ஒரு டிவி நிகழ்ச்சி நடத்துகிறான். அவன் ஒரு அறிவாளி. அந்த அறிவாளியோடைய நட்சத்திரம் புனர்பூசம். பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அந்த அறிவாளியோடைய நட்சத்திரம் புனர்பூசம். நீங்கள் இப்போ தேடி கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிச்சா அது என்ன எழுத்தில் ஆரம்பித்தா அவன் இருக்கும் அப்படின்ட்டு. அவன் அப்போ சின்ன வயசுலேயே செத்து போயிட்டான். ஏன் புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்த புனர்பூச நட்சத்திரத்தில் நீ பேர் வச்சிருக்க, உங்கள் அப்பன் சின்ன வயசுலேயே செத்து போயிட்டான். இதுக்கும் பிரபஞ்சத்துக்கும் தொடர்பு இருக்குல்ல. ஆனால் பேசினான்னா வந்து உலகத்தில் இல்லாத வியாக்கியானம் பேசுவான். ஆமாம், வியாக்கியானம் பேசுவான். அப்போ இவர்களெல்லாம் உங்களுடைய டிவியில் போய் உங்களுடைய முகம் தெரிய வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாரும் போய் வந்து ஒரு பக்கத்தில் வந்து சாமி இல்லைங்க, ஒரு பக்கம் சாமி இருக்குங்க, ஒரு பக்கம் வந்து என்ன சொன்னான்னா அம்மா இருக்குங்க, ஒரு பக்கம் அம்மா இல்லைங்க. என்னடா விவாதம் நடத்துகிறீங்க? நீங்கள் விவாதம் நடத்துனீங்கன்னா நீங்கள் எந்த விவாதம் நடத்துனீங்கன்னா நீங்கள் பஞ்சபூதத்துக்குள்ளே அஞ்சு பூதத்துக்குள்ளே தான் நீங்கள் உள்ளே உட்காந்துருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணினாலும் என்ன சொன்னாங்க, உங்கள் குடும்பத்துடைய கஷ்டத்தை எவனாச்சும் தீர்த்திருக்கீங்களன்னா எங்களுடைய ஜோதிடம் தீர்க்கும், எங்களுடைய ஆன்மீகம் தீர்க்கும். ஆனால் நீ நீ எல்லாரும் சொன்ன பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிச்சவன நல்லா இருக்கான்னா நல்லா தான் இருக்கான். பொருத்தம் பார்த்து கல்யாணம், பொருத்தம் முதல்ல சரியாக பார்க்க தெரிஞ்சவன்ட்ட நீ போய் பார்த்துருக்கணும். அது இல்லாமல் என்ன சொல்கிறான்னா ஜோதிடத்தை குறை சொல்கிறார். ஜோதிடம் என்பது யாரும் பிரபஞ்சம் நம்மல்ல. அப்போ அந்த பிரபஞ்சத்தில் வந்து அத்தனை விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டுபிடிச்சி வச்சுட்டு போன சித்தர்கள் முட்டாள்களா? அப்போ இந்த வியாழக்கிழமை இந்த விளக்கை பொருத்தி எத்தனை மணி வேணாலும் உங்களுக்கு தோது, அதை பற்றிலாம் கவலைப்படாது. பொருத்திட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னார் மகனாகிய நான், உங்கள் அப்பா அம்மா பேரை சொல்லணும். இன்னார் மகனாகிய நான். இப்போ உங்கள் அப்பா உங்கள் அப்பா பேர் வந்து என்ன சொன்னால் கந்தசாமி அப்படின்னா கந்தசாமி ப்ளஸ் உங்கள் அம்மா பேர் மாலதி அப்படின்னா கந்தசாமி மாலதி மகனாகிய நான், இன்ன பேருடைய நான் மேலோகத்தில் இருக்கும், மேல் லோகத்தில் இருக்கும். மேல் அப்படின்னா எத்தனை லோகம் இருக்குன்னு நமக்கு தெரியாது, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. மேல் அப்படின்னாச்சுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நல்ல இடத்துல அவங்க இருக்காங்க, அவங்க ஆன்மா இருக்கிறது இருக்கும் இருக்கின்ற இன்னாரா இன்னாராகிய நான், இன்னாராகிய இன்னார் மகனாகிய நான் மேல் லோகத்தில் இருக்கின்ற என்னுடைய முன்னோர்களாகிய உங்களுடைய தாத்தாவுடைய அப்பா பேரும் பாட்டி பேரும், உங்களுடைய தாத்தாவுடைய அப்பா பாட்டி, சரியா? உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பூட்டனா வருவார். அவர் பேர் தெரிஞ்சிருக்கணும், தெரியலன்னா ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்படின்ட்டு உங்களுடைய கஷ்டம் என்ன, இன்னார் மகனாகிய நான், உங்கள் அப்பா அம்மா பேரை சொல்லிக்கிட்டு எங்கள் வர்க்க வர்க்கத்தின் முன்னோர்களாகிய எங்களுடைய எங்களுடைய பாட்டனோ முப்பாட்டனோ, உங்கள் அப்பாவுடைய தாத்தா உங்களுக்கு என்ன வேணும், உங்கள் அப்பாவுடைய தாத்தா உங்களுக்கு என்ன வேணும், பாட்டனாராக வருவார், முப்பாட்டனாக வருவார். அப்போ இன்னார் மகனாகிய இன்னாராகிய நான், அதுக்கடுத்து உங்கள் அப்பா பேரை சொல்லிட்டீங்க, உங்கள் தாத்தா பேரை சொல்லுங்கள். தாத்தா பாட்டி அவர்களுடைய அப்பா தான், தாத்தா பாட்டியுடைய அப்பா அம்மாவை தான் நம்ம கூப்பிடுறோம். அவங்க பேரை சொல்லிக்கிட்டு இந்த வர்க்கத்தில் பிறந்த நான், என்னுடைய அம்மா அப்பா பேர் இது, உங்கள் வர்க்கத்தில் நான் பிறந்திருக்கிறேன், எங்கள் வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்ன பேருடைய நீங்கள் அந்த யார் உங்கள் தாத்தாவுடைய அப்பா அம்மா பேரை நீங்கள் சொல்லி இந்த வர்க்கத்தில் நீங்கள் பிறந்து எங்களுடைய வர்க்கத்தை விருத்திக்கு நீங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களை நான் வந்து மனமாற வணங்குகிறேன். என்னுடைய கஷ்டம் பண கஷ்டமா, பொருளாதார கஷ்டமா, குடும்பத்தில் பிரச்சனையா, என்ன வேணாலும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அழகாக சொல்லுங்கள், சரளமாக நிதானமாக நிறுத்தி சொல்லணும். அப்படி நிறுத்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சொல்லி இருபத்தி நாலு நிமிடம் தான், அதற்கு ஒரு நாளிகைக்கு மேலே உங்களுக்கு அங்கே பவர் கிடையாது. விளக்கு பொருத்தினதுலேருந்து இருபத்தி நாலு நிமிஷத்திற்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இன்னாராகிய நான், என் பேர் என்னது, எங்கள் அப்பா அம்மா பேர் என்னது, எங்கள் தாத்தா பேர், எங்கள் பாட்டி பேர் என்னது, எங்கள் தாத்தாவுடைய அப்பா பேர் பாட்டி பேர் என்னது, அதுக்கடுத்து உள்ள தலைமுறை, அந்த தலைமுறைக்குண்டான உங்களை மேல்லோகத்தில் இருக்கிற உங்களை நான் மனமாற விரும்பி என்னுடைய கஷ்டங்களை சொல்வதற்காக அழைக்கிறேன். எனக்கு அந்த கஷ்டங்களை நீங்கள் தீர்த்து கொடுங்கள்.
எனக்கு அந்த கஷ்டங்களை தீ தீர்த்து கொடுங்க, என்னால் இந்த கஷ்டத்தை வந்து என்னால் சமாளிக்க முடியலை, என்னுடைய பிரச்சனைகளை என்னால் தீர்க்க முடியல, எனக்கு மனச்சங்கடமாக இருக்குது, நீங்கள் தான் அடிப்படை கருப்பொருள் ஆதி அப்படின்ட்டான். ஆதி ஆதி நீங்கள் தான் அப்படின்ட்டான். அப்படின்னு நீங்கள் சொல்லி வேண்டிட்டு மனதார நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வேண்டினீர்கள் என்று சொன்னால், இதை எத்தனை தடவை உங்கள் வேண்டணும்? நீ உங்களுடைய கோரிக்கையை ஒம்பது தடவை வேண்டணும். இந்த இருபத்தி நாலு நிமிஷத்திற்குள்ளே ஒம்பது தடவை வேண்டணும். ஒம்பது தடவை வேண்டும். யார்கிட்ட? உங்கள் தாத்தாவோடைய அப்பா அம்மாட்ட, உங்கள் தாத்தாவோடைய தாத்தாவோடைய அப்பா அம்மாட்ட வேங்கணும். அந்த பேர் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் யோகசாலி. எனக்கு தெரிஞ்சிருக்கிறது. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, நேற்று தான் அந்த பாட்டியம்மா பேர் தெரியும். தெரிஞ்ச பிறகு வந்து என்ன சொன்னான்னு, என்னில் இருக்கின்ற ஒரு தெளிவு எனக்கே தெரியுது. ஆமாம், இவங்கள்ட்ட சொன்னால் சரியாகும்னு சொல்கிறாங்களே, சரியாகுன்னு பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. இருந்தாலும் நமக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சந்ததிகளுக்கும் சொல்லிவிட்டு போவதற்கு இந்த வீடியோ யார் போட்டு பார்த்தாலும் சந்தோஷப்படுவீங்க. என்ன காரணம்? உங்கள் வர்க்கத்தில் இருக்கிறவங்களை தான் கேட்கீங்க. எந்த சாமிகிட்டையும் கேட்க வேண்டாம், எவன்டையும் கேட்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். இவர்கள் கண்டிப்பாக தீர்த்து கொடுத்துருவாங்க. ஒம்பது தடவை சொல்லணும், ஒம்பது வாரம் சொல்லணும், ஒம்பது வியாழக்கிழமை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் அற்புதமாக நீங்கள் நினைத்த அவ்வளவு அற்புதமாக அந்த பிரபஞ்ச சக்திக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாக்கள் எங்கேயோ ஒரு இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கிறது. இது நான் உணர்ந்த உண்மை, உணர்ந்த உண்மை. எப்போயெல்லாம் எனக்கு கஷ்டம், மன கஷ்டம், ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாகிடுச்சுன்னா எங்கள் பிறந்த ஊருக்கு போயிடுவேன். போயிட்டு பேசாமல் என்ன சொன்னேன், வீட்டில் சொல்லாமல் கூட போயிடுவேன். போய் நாலு நாள் பேசாமல் தங்கிடுவேன். அங்கே தங்கி வீட்டுக்கு வரும்போது என்ன சொன்ன, ஒரு பிரபஞ்ச ரகசியம் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, ஆள் போட்டு பார்த்துருக்கின்றா நம்ம வந்து நம்ம இப்போ தேவையான வசதிகள் அங்கே இருக்குது. அந்த தேவையான வசதிகள் இருந்து இருக்கும்போது நாம் நாம் பிறந்த வீட்டில் போய் அங்கே போய் இருக்கும்போது நம்முடைய முன்னோர்களுடைய வைப்ரேஷன் பவர் ஏதோ ஒன்று கிடைக்கிறது. கிடைச்ச உடனே நான் இதே ரெண்டு ரெண்டு தடவை போயிருக்கேன். அந்த ரெண்டு தடவை போய் நான் திரும்பி வரும்போது பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை தெரிஞ்சுட்டு தான் வந்தேன். அது மாதிரி உங்களுக்கும் என்ன சொன்னான்னா, கஷ்டம் நேரும்போது நீங்களாம் நினைப்பீங்க, எங்கள் பூர்வீக வீட்டை விற்றுட்டோம். பூர்வீக வீட்டை தயவு செய்து விற்காதீங்க, வாடகைக்கும் விடாதீங்க. சில பேர் என்ன செய்வாங்க, ஒத்திக்கி விட்டுட்டு அதில் பத்து பைசா வருது, ரெண்டு ரூபா வாடகை வருதுன்னு விடாதீங்க. எனக்கு இருந்தாலும் அந்த இடத்துல போய் உட்கார்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ பிரபஞ்ச ரகசியம் தெரியும். ரெண்டாவது வந்து உங்களுடைய தாத்தாவுடைய அப்பா தாத்தாவுடைய உங்களுடைய தாத்தா தாத்தாவுடைய அப்பா அம்மா, சரியா? அதாவது வந்து நான், என்னுடைய அப்பா, என்னுடைய அப்பாவுக்கு அப்பா, அவருக்கு அப்பா அப்பா, நாலாவது நபராக வருவார். நான், எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டன் அப்படிங்கிற ஒரு லெவல். அப்படிங்கும்போது இதை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக செயல்படுத்தி பாருங்கள், பெரிய வெற்றியை சாதித்து விடுவீர்கள். உங்களுடைய முன்னோர்கள் யாராவது வயதானவர்கள் இருந்தால் நீங்கள் எங்கள் பாட்டி பேர் என்ன பேர், எங்கள் தாத்தா பேர் என்ன, நான்லாம் கேட்டு தான் சார். என்ன எனக்கு இளைய பையன் என் தம்பிக்கு வந்து சித்தப்பா பையனுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. அப்போ நமக்கு இன்னும் வந்து இந்த பூமியில் வந்து காப்பாற்றுவதற்கு எங்கள் தாத்தாவுடைய அப்பா பேரும் பாட்டி பேரும் தெரிஞ்சதே ஒரு பெரிய கோடி கிடைத்த புண்ணியம் புண்ணியம்தான். ஏன்னா எனக்கு என் பையனுக்கு வந்து அது அடுத்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? எனக்கு தெரியும் போது பையனுக்கு வந்து அவனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடச்சி. இப்படியெல்லாம் இருக்குதான்னா உண்மையாகவே இருக்கிறது. இது ஒரு பிரபஞ்ச ரகசியம். செயல்படுத்தி பாருங்கள். வியாழக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்குள் ஒம்பது தடவை இந்த கோரிக்கையை சொல்லணும். இருபத்தி நாலு நிமிஷம் விளக்கறிஞ்சால் போதும், அதுக்குள்ளே சொல்லிடணும். ஒம்பது வியாழக்கிழமை தொடர்ச்சியாக செய்யுங்க. ரெகுலராக செஞ்சாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.